வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மட்டக்களப்பில் மினி சூறாவளி, வேரோடு சாய்ந்த மரங்கள், வீடுகளுக்கு சேதம். சட்டவிரோதமாக சொத்துக்களை குவித்த திடீர் பணக்காரர்கள், யாழில் சிக்கவுள்ள பலர். 7 லட்சம் வரை தங்கம் அதிகரிக்க வாய்ப்பு, இலங்கை மக்களுக்கு வந்த அதிர்ச்சி செய்தி. இஷாரா செவ்வந்திக்கு பண உதவிகளை வழங்கியவர் தொடர்பில் வெளியான தகவல். அதிகரிக்கப்படும் பாடசாலை நேரம், வேலை நிறுத்தத்திற்கு தயாராகும் அதிபர்கள், ஆசிரியர்கள். இலங்கைக்கு வழங்கிய யானைகளை திரும்பப் பெறும் தாய்லாந்து அரசாங்கம். அரசாங்க வேலை வேண்டுமானால் கையூட்டல் வேண்டும், அதிகாரிகள் இருவருக்கு நேர்ந்த கதி. மட்டக்களப்பு ஆரையம்பதி பகுதியில் இன்று வீசிய மினி சூறாவளியால் மரங்கள் முறிந்து விழுந்ததுடன் வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளன. இதனால் பல இடங்களில் மின்சாரம் தடைப்பட்டுள்ளதால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். பருவமழை ஆரம்பமாகியுள்ள நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் திடீரென வீசிய மினி சூறாவளியால் தற்போது மழையுடனான வானிலை நிலவி வருகின்றது. அதேவேளை பலத்த மழை மற்றும் கடும் காற்று தொடர்பில் நாடு முழுவதும் 24 மணி நேர எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று காலை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாழ்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பனவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாக சொத்துக்கள் சேர்த்த 8 பேருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவின் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சட்டவிரோதமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்துக்களை சேர்த்தவர்களுக்கு எதிராக விசாரணைகளை நடாத்துவதற்காக விசேட காவல்துறை பிரிவொன்று நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த காவல்துறை பிரிவுக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைவாகவே குறித்த 8 பேருக்கு எதிராக விசாரணைகளை யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். இந்த 8 பேரில் மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் ஐவருக்கு எதிராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றிலும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும், 7 பேருக்கு எதிராக வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. வன்முறையில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்கள், வன்முறைகளை ஒழுங்கமைத்தவர்களுக்கு எதிராக எதிர்வரும் நாட்களில் சிறப்பு புலனாய்வு விசாரணைகளை மேற்கொள்ள காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சர்வதேச அளவில் ஒரு அவன்ஸ் தங்கம் 4100 அமெரிக்க டாலருக்கு வர்த்தகமாகி வரும் நிலையில் 2028ஆம் ஆண்டில் ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலை 8000 அமெரிக்க டாலர் வரை உயரும் என JP Morgan நிறுவனம் கணித்துள்ளது. இந்நிலையில் உலக சந்தையில் நிலவும் தங்க விலைக்கு ஏற்ப பாரிய வேறுபாடின்றி இலங்கையிலும் தங்க விலை நிர்ணயிக்கப்படும் என அகில இலங்கை நகை விற்பனையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையில் கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை தற்போது வேகமாக சரிந்து வருகின்றது. அதற்கமைய ஒரு வாரத்தில் தங்கத்தின் விலை 77,000 ரூபாய் வரை குறைந்துள்ளது. உள்ளூர் சந்தையில் கடந்த வாரம் சாதனையாக 24 கரட் தங்கத்தின் விலை 4,10,000 ரூபாவாக உயர்ந்தது. எனினும் நேற்று செட்டியார் தெரு தங்கச் சந்தையில் 24 கரட் தங்கத்தின் விலை 3,30,000 ரூபாவாகவும் 22 கரட் தங்கத்தின் விலை 3,02,300 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. அதற்கமைய நேற்று மட்டும் தங்கத்தின் விலை மேலும் 10,000 ரூபாவாக குறைந்துள்ளது. இந்நிலையில் 2028 ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலை 8,000 அமெரிக்க டாலர் வரை உயரும் என வந்த அறிவிப்பு உலகளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அப்படி அதிகரித்தால் இலங்கையில் 2028 ஒரு பவுன் தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட 6,90,000 ரூபாய் வரை அதிகரிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனிமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் சந்தேக நபர் இஷாரா செவ்வந்திக்கு பண உதவிகளை வழங்கியது போதைப்பொருள் கடத்தல்காரரான ஒரு நபர் என தெரியவந்துள்ளதாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் நபர் என தெரியவந்துள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர். கனிமுல்ல சஞ்சீவ படுகொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்திக்கு நாட்டை விட்டு தப்பிச் செல்ல உதவிய 2 பெண்கள் உட்பட நால்வரையும் பிரதான துப்பாக்கிதாரியையும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதன்போது நீதிமன்றில் ஆஜரான கொழும்பு போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர் அக்டோபர் 14ஆம் தேதி நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு அக்டோபர் 15ஆம் தேதி இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். இதனையடுத்து போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இஷாரா செவ்வந்தியுடன் நடாத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் கனிமுல சஞ்சீவ என்பவரை சுட்டுக்கொலை செய்துவிட்டு மித்தினிய பிரதேசத்திற்கு தப்பிச் சென்று தலைமறைவாக இருந்தார். அக்கால பகுதியில் இஷாரா செவ்வந்திக்கு பண உதவிகளை வழங்கியது மதுகமஷான் என்பவர் என தெரியவந்துள்ளதாக கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகமவுக்கு தெரிவித்துள்ளனர். இஷாரா செவ்வந்தி வழங்கி வரும் வாக்குமூலங்களின் அடிப்படையில் தீவிர விசாரணைகள் முன்னெடுத்து சந்தேக நபர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கொழும்பு போலீஸ் குற்ற தடுப்பு பிரிவினர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தெரிவித்துள்ளனர்.
2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வரவுள்ள கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்கள் நீடிக்கும் அரசாங்கத்தின் முடிவு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டணி கடுமையாக எதிர்த்துள்ளது. இன்று கொழும்பு ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடாத்திய ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளன. கல்வியாளர்களுடன் முறையான ஆலோசனை இல்லாமல் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நீடிக்கப்பட்ட நேரம் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் இருவருக்கும் கூடுதல் சுமையை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையை மறுசீலனை செய்யுமாறும் தொடர்புடையவர்களுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். தாய்லாந்து அரசு இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கிய 2 யானைகளை திருப்பிப் பெற திட்டமிட்டுள்ளது. அக்டோபர் 28ஆம் தேதி இலங்கை அரசுடன் கலந்துரையாடல் நடாத்தப்படும் என்றும் தாய்லாந்து அரசாங்கம் தெரிவித்ததாக தாய் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. 2 யானைகளையும் இலங்கை மோசமாக பராமரித்து வருவதால் தாய்லாந்து அரசு இந்த முடிவை எடுத்ததாக கூறப்படுகிறது. 2023ஆம் ஆண்டு இலங்கையிலிருந்து தாய்லாந்திற்கு திரும்பி அனுப்பப்பட்ட முத்துராஜ என்று அழைக்கப்படும் பிளே சக்ஸ்ரின் திரும்பப் பெறுவதற்கு பின்பற்றப்பட்ட அதே செயல்முறையை இந்த 2 யானைகளையும் திருப்பி அனுப்புவதற்கு பயன்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்ப பெறப்படவுள்ள 2 யானைகளும் பிளே ஸ்ரீநாரோங் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த யானைகளில் ஒன்று 1979ஆம் ஆண்டு 12 வயதில் தாய்லாந்திலிருந்து இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட முதல் யானைக்குட்டி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு பதவிக்கு கையூட்டல் கேட்ட குற்றச்சாட்டு தொடர்பாக 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் விசாரணை அதிகாரிகளினால் அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீன்பிடி திணைக்களத்தின் முன்னாள் அதிகாரியான திலீபன ஜெயசூரிய மற்றும் முன்னாள் வீட்டு வசதி மற்றும் கட்டுமான பிரதி அமைச்சர் இந்திக பண்டாரநாயகவின் பணியாளரான இந்திக பண்டார விஜயசுந்தர ஆகியோரே கைது செய்யப்பட்டதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. துறைமுக அதிகாரியின் தொழிலாளர் பதவியை பெறுவதற்காக சந்தேக நபர்கள் 5 லட்சம் ரூபாய் கோரியதாகவும் முன்னதாக 2,50,000 ரூபாவும் தொழில் கிடைத்ததும் 2 லட்சம் ரூபாயை கோருவதாகவும் கூறப்படுகிறது. தொழில் கிடைத்ததும் 2 லட்சம் ரூபாயை கோரியதாகவும் கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.